தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். P G T R B Tamil ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அலகு ஒன்று உட்தலைப்பு தமிழ் மொழியின் தனித்தன்மை மற்றும் தமிழின் கிளை மொழிகள். பத்து கேள்விகள் கேட்டிருக்கோம். வினாக்கள் ஒன்று, வினா எண் ஒன்று. கூற்று ஒன்று, திராவிட மொழிகள் மூவகைப்படும். கூற்று இரண்டு, தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள் போன்றவைகளாகும். விடை குறிப்பதை நீங்கள் முடிவு பண்ணுங்கள். வினாயன் ரெண்டு, கூற்று ஒன்று, தமிழிலிருந்து தெலுங்கும் கன்னடமும் மலையாளமும் தனித்தனியாக கிளைத்தன. கூற்று இரண்டு, கிளைமொழிகள் தனிமொழி தனிமொழிகள் போல் தோற்றமளிக்கும் நிலை காணப்படவில்லை. இப்போ அதில் விடை குறிப்பு நீங்கள் பாருங்கள். கூற்று ஒன்று தவறு, ரெண்டு சரி. கூற்று ஒன்று ரெண்டு சரி. கூற்று ஒன்று சரி, ரெண்டு தவறு. கூற்று ஒன்று ரெண்டு தவறு. விடை குறிப்பு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். தமிழிலிருந்து முதலில் பிரிந்த மொழி எது? தெலுங்கா, கன்னடமா, மலையாளமா, துளுவமா? விடை நீங்கள் எழுதுங்க. வினாயன் நான்கு, பொறுத்துக. தமிழ் இந்த பக்கம், அந்த பக்கம் தெலுங்கு மொழி, இதுக்கும் இதற்கும் இணையான சொற்கள் என்ன அப்படின்னு கே கொடுக்கப்பட்டிருக்கு. அது விடை குறிப்பு நீங்கள் முடிவு பண்ணுங்க. கேள்வி எண் ஐந்து, தமிழிலிருந்து கடைசியாக கிளைத்த மொழி எது? தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளுவம். வினாயன் ஆறு, கூற்று ஒன்று, உலக தாய்மொழி நாள் பிப்ரவரி இருபத்தி நான்கு. கூற்று இரண்டு, தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் இலங்கை, சிங்கப்பூர். கூற்று ஒன்று ரெண்டு சரி, கூற்று ஒன்று ரெண்டு தவறு, கூற்று ஒன்று தவறு ரெண்டு சரி, கூற்று ஒன்று சரி ரெண்டு தவறு. விடை குறிப்பு முடிவு பண்ணுங்க. வினாயன் ஏழு, திராவிட மொழி சொற்பிறப்பியல் அகராதியை வெளியிட்டவர்கள் யார் யார்? திராவிட மொழி சொற்பிறப்பியல் அகராதியை வெளியிட்டவர்கள் யார் யார்? Yamano Ellis, Yamano Burrow, Burrow Caldwell, Caldwell Ellis. விடைக்குறிப்பு நீங்கள் என்னென்னு முடிவு பண்ணுங்கள். வினாயன் வினாயன் எட்டு, சேர சோழ பாண்டியர் ஆட்சியின் வீழ்ச்சிக்கு பின் உருவான கிளைமொழிகளில் பொருந்தாதது எது? சேர சோழ பாண்டியர் ஆட்சியின் வீழ்ச்சிக்கு பின் உருவான கிளைமொழிகளில் பொருந்தாதது எது? தெலுங்கு தமிழ், கன்னட தமிழ், மலையாளத்தமிழ், துளுவத்தமிழ்.
விடை குறிப்பு நீங்கள் என்ன முடிவு பண்ணுங்கள். ஒன்பது, பொறுத்துக. இந்த பக்கம் தமிழ், இந்த பக்கம் மொழிகள், அந்த பக்கம் ஒரே வார்த்தையை வெவ்வேறு மொழிகள் எப்படி குறிப்பிட்றாங்க அந்த மாதிரி பார்க்க போகிறோம். இந்த பக்கம் தமிழ், மலையாளம், தோடா, பர்ஜி என்ற மொழிகளும், அந்த பக்கம் ஒரே வார்த்தையை வெவ்வேறு மொழிகள் எப்படி குறிப்பிட்றாங்க ஒரு குறிப்பும் இருக்குது. அதை நீங்கள் முடிவு பண்ணுங்கள். வினாயன் பத்து, இரண்டு அகர உயிர்களின் இணைவு ஆகாரம் என்று கூறியவர் யார்? இரண்டு அகர உயிர்களின் இணைவு ஆகாரம் என்று கூறியவர் யார்? கால்டுவெல், எல்லிஸ், எமனோ, பர்ரோ. விடை குறிப்பு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். பத்து வினாக்கள் முடிஞ்சது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வீடியோ இதுவரையும் பார்த்துட்டு அதோடு நிப்பாட்டிட்டு கூட நீங்கள் மீண்டும் ஒரு முறை விடையை சரி எழுதிருங்க. எழுதாத கேள்விகளுக்கு எழுதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ விடை சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். நம்ம நோட் பண்ணிவிட்டு எத்தனை விடை குறிப்பு சரி என்பதை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். வினாயன் ஒன்று, கூற்று ஒன்று, திராவிட மொழிகள் மூவகைப்படும் என்பது சரி. கூற்று இரண்டு, தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள். அப்போ திராவிட மொழிகள் மூன்று என்பதும் சரி, அந்த மூன்று மொழி விளக்கமும் சரி. அப்போ விடை குறிப்பு பார்த்தோம் அப்படின்னா கூற்று ஒன்று இரண்டு சரி, நெடில் ஆ. கேள்வி எண் இரண்டு, கூற்று ஒன்று, தமிழிலிருந்து தெலுங்கும் கன்னடமும் மலையாளமும் தனித்தனியாக கிளைத்தன என்பது சரிதான். கூற்று இரண்டு பார்த்தீங்க அப்படின்னா கிளைமொழிகள் தனிமொழிகள் போல் தோற்றமளிக்கும் நிலையே காணப்படவில்லைங்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க, கிளைமொழிகள் தனிமொழி போல் காட்சியளிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. விடைக்குறிப்பு குறில் ஈ. வினாயன் மூன்று, தமிழில் இருந்து முதலில் பிரிந்த மொழி எது? தெலுங்கு தாங்க. விடைக்குறிப்பு ஆ. பொறுத்துக. வினாயன் நான்கு, தமிழ் மொழி இந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் இணையான தெலுங்கு மொழி இருக்குது. அதுக்கு இணையான சொற்கள். உலை என்பதற்கு பொருள் ஒர என்று பொருள். இதழ் என்பதற்கு எசல் என்பது பொருள். குடை என்பதற்கு கொடுகு என பொருள். இவர் என்பதற்கு இகரு என பொருள். இப்போ விடை குறிப்பு பார்த்தோம் அப்படின்னா குறில் இ இரண்டு நான்கு ஒன்று மூணு. வினாயன் ஐந்து, தமிழிலிருந்து கடைசியாக கிளைத்த மொழி எது? மலையாள மொழி. விடை குறிப்பு இ. வினாயன் ஆறு, கூற்று ஒன்று, உலக தாய்மொழி நாள் பிப்ரவரி இருபத்தி நான்கு. அது தவறுங்க. பிப்ரவரி இருபத்தி ஒன்று என்பது தான் சரி. அப்போ கூற்று ஒன்று தவறு. கூற்று இரண்டு, தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் இலங்கையும் சிங்கப்பூரும் என்பது சரிதான். சில பேர் மலேசியான்னு கருதுவாங்க, இது ரெண்டு தாங்க. அப்போ விடை குறிப்பு இ, கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி. ஏழு வினாயன், திராவிட மொழி சொற்பிறப்பியல் அகராதியை வெளியிட்டவர்கள் யார் யார்?
யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யமனோ பர்ரோ இவங்க தாங்க. விடை குறிப்பு நெடில் ஆ. கேள்வி எண் எட்டு, சேர சோழ பாண்டியர் ஆட்சியின் வீழ்ச்சிக்கு பின் உருவான கிளை மொழிகளில் பொருந்தாதது எது? மீண்டும் வாசிக்கிறேன். சேர சோழ பாண்டியர் ஆட்சியின் வீழ்ச்சிக்கு பின் உருவான கிளை மொழிகளில் பொருந்தாதது எது? எந்த மொழி? தெலுங்கு, கன்னடம், தெலுங்கு தமிழ், கன்னட தமிழ், மலையாள தமிழ்லாம் உருவானது. துளுவத்தமிழ் உருவாகவே இல்லை. அப்போ பொருந்தாதது துளுவத்தமிழ். ஒன்பது பொறுத்துக. தமிழ் பல்வேறு மொழிகள் இருக்குது, அதற்கு இணையான ஒரு சொல் பல்வேறு பொருள்கள் எப்படி வருதுன்னு பாருங்கள். தமிழில் கண்ணு குறிப்பிடுவோம், மலையாளத்தில் கண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க, தோடா மொழியில் கொன் அப்படின்னு சொல்லுவாங்க, பர்ஜி மொழியில் கென் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. விடை குறிப்பு ஆ மூன்று நான்கு ஒன்று இரண்டு. வினாயன் பத்து, இரண்டு அகர உயிர்களின் இணைவு ஆகாரம் என்று கூறியவர் யார்? மீண்டும் வாசிக்கிறேன். இரண்டு அகர உயிர்களின் இணைவு ஆகாரம் என்று கூறியவர் யார்? கால்டுவெல் தான் சொன்னாருங்க. மொத்தம் பத்து வினாக்கள் நிறைவு பெற்றது. நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள் எத்தனை வினா சரி என்பது. இதோடு விரைவில் நிறைவு செய்கிறேன். நன்றி.